தண்டியடிகள் நாயனார் புராணம். பெரிய புராணத்தில் திருமூலதேவநாயனாரது திருப்புராணத்திற்கு அடுத்தபடியாக அமைவது தண்டியடிகள் நாயனார் புராணம். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய திருத்தொண்டத் தொகையில் ஐந்தாவது திருப்பாடல் வம்பரா வரிவண்டு என்று ஆரம்பிக்கின்ற திருப்பாடல். அதற்கு ஏற்றபடி பெரிய புராணத்திலே அமைகின்ற சருக்கம் வம்பரா வரிவண்டு சருக்கம். அந்த திருப்பாடலில் ஐந்தாவது திருப்பாடலில் திரு ஞானசம்பந்த பெருமான் திருவரலாறு, ஏயர்கோன் கலிக்காம நாயனார் திருவரலாறு, திருமூலதேவநாயனார் திருவரலாறு ஆகியவற்றை சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளியதற்கு ஏற்ப பெரிய புராண அந்த வரிசை அமைப்பிலே சிந்தித்தோம். இனி நம்பிரான் திருமூலன் அடியார்க்கும் அடியேன் என்று பாடி அருளிய சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அடுத்ததாக நாட்டமிகு தண்டிக்கும் மூர்க்கர்க்கும் அடியேன் என்று பாடுகின்றார். இந்த அரை அடியில் இரண்டு நாயன்மார்களை துதிக்கின்றார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். நாட்டமிகு தண்டி என்பதனால் தண்டியடிகள் நாயனாரையும், மூர்க்கர்க்கும் அடியேன் என்று பாடுவதால் மூர்க்க நாயனாரையும் இங்கே துதிக்கின்றார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். எனவே இதனை நாட்டமிகு தண்டிக்கும் அடியேன் மூர்க்கர்க்கும் அடியேன் என்று பிரித்து கொள்ள வேண்டும். அதன்படி நாட்டமிகு தண்டிக்கும் அடியேன் என்று தண்டியடிகள் நாயனாரை பற்றி சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தொகை நூலான திருத்தொண்ட தொகையிலே பாடி அருளி இருக்கின்றார். நாட்டமிகு தண்டிக்கு அடியேன் என்றால் நாட்டம் மிகுதியாக இருக்கின்ற தண்டியடிகளுக்கும் நான் அடியேன் ஆவேன் என்று பொருள். இதில் வருகின்ற நாட்டம் என்பது கண் என்பதனை குறிக்கும். நாட்டம் மிகுதல் என்றால் முன்பு இல்லாமல் இருந்து பின்பு உண்டாக பெறுதல் என்று அர்த்தம். தண்டியடிகள் நாயனார் பிறவியிலேயே அந்தகராக திரு அவதாரம் செய்தவர். எனவே வெளியே சிவபெருமான் கழலை பார்க்காமல் முழுக்க முழுக்க உள்ளத்திலேயே சிவபெருமானின் திருக்கழல்களை சிந்திக்கும் பொருட்டு இவ்வாறு திரு அவதாரம் செய்தார் தண்டியடிகள் நாயனார். பின்பு இந்த புராணத்திலே நாம் பார்க்க இருக்கின்றோம், பெருமானின் திருவருளின் காரணமாக அகநோக்கோடு சேர்ந்து புறநோக்கும் அருளப் பெறுகின்றார். எனவே அகக்கண்ணால் இறைவனின் திருவடிகளை அனுபவித்ததோடு பெருமானின் திருவருளினால் புறக்கண்ணினாலும் பெருமானின் திருவடிகளை அனுபவிக்க இருக்கின்றார், காண இருக்கின்றார். எனவே நாட்டமிகு தண்டிக்கும் அடியேன் என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இவ்வாறு அருளுகின்றார். இவ்வாறு தொகை நூலில் இருக்கின்ற நாட்டமிகு தண்டிக்கும் அடியேன் என்பதன் அர்த்தம் அமைகின்றது. இனி வகை நூலான நம்பியாண்டார் நம்பிகள் பெருமான் அருளிய திருத்தொண்டர் திருவந்தாதியில் தண்டியடிகள் நாயனாரை பற்றி அமைகின்ற திருப்பாடல் 37வது திருப்பாடல். கண்ணார் மணியொன்றுமின்றி கயிறு பிடித்து அரற்கு தண்ணார் புனல் தடம் தொட்டலும் தன்னை நகும் அமணர் கண்ணாங்கு இழப்ப அமணர் கலக்கம் கண்டு அம்மலர்கண் விண்ணாயகனிடை பெற்றவன் ஆரூர் விறல் தண்டியே என்பது திருத்தொண்டர் திருவந்தாதியாகிய வகை நூலில் தண்டியடிகள் நாயனாரை பற்றி அமைகின்ற திருப்பாடல். தண்டியடிகள் நாயனார் கண் பார்வை அற்றவராக திருவாரூரிலே திரு அவதாரம் செய்து திருப்பணி செய்து வரும் வேளையில் திருவாரூர் கமலாலய தீர்த்தம் அது சமணர்களால் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டு தூர்ந்து போயிருந்தது. இதனை கண்டு கலங்கிய தண்டியடிகள் நாயனார் தாம் கண் பார்வை அற்றவராக இருந்தாலும் கூட அடையாளத்திற்காக கயிறினை கட்டி கமலாலய திருக்குளத்திலே இறங்கி திருப்பணி செய்து வந்தார். அதனை கண்டு சமணர்கள் கேலி பேசவே எம்பெருமானின் திருவருளினால் தண்டியடிகள் நாயனாருக்கு கண் பார்வை ஒளி அருளப்பெற்று சமணர்கள் கண் பார்வை இழந்து தாங்கள் செய்த சபதத்தின்படி திருவாரூரை விட்டே சென்று விடுகின்றார்கள். அத்தகைய பெருமை மிகு வரலாறு தண்டியடிகள் நாயனாரது திருவரலாறு. அதையே மிகவும் சுருக்கமாக வகை நூலில் இவ்வாறு நம்பியாண்டார் நம்பிகள் பெருமானார் பாடி அருளுகின்றார். வகை நூலின் செய்யுளின் அர்த்தம் பின்வருமாறு: கண்மணியின் ஒளி சிறிதும் இல்லாவிட்டாலும் கூட கயிற்றினை பிடித்து தடவிச் சென்று சிவபெருமானுக்காக குளிர்ந்த நீரினை உடைய தடாகத்தினை அகழ்ந்து தோண்டுகின்றார். வெஞ்சொற்கள் கூறி இகழ்ந்து கொடுமை செய்த சமணர்களது நிலை கலங்குதலைக் கண்ட அந்த மலர் போன்ற தமது திருக்கண் ஒளியினை சிவபெருமானிடம் வரப்பெற்றவர் தண்டியடிகள் நாயனார். அவர் திருவாரூரில் திரு அவதாரம் செய்த வலிமை உடைய தண்டி அடிகள் ஆவார் என்று வகை நூலில் அமைந்திருக்கக்கூடிய செய்யுளின் பொருள் இவ்வாறு அமைகின்றது. இதற்கு ஏற்றவாறு தொகை நூல் மற்றும் வகை நூலுக்கு ஏற்றவாறு திருமூலதேவநாயனாரின் புராணத்தை அடுத்து 31வது திருப்புராணமாக Dhandi Adigal Nayanar புராணம் தெய்வ சேக்கிழார் பெருமானால் இந்த வம்பரா வரிவண்டு சருக்கத்தில் அருளப்பட்டிருக்கின்றது. Dhandi Adigal Nayanar புராணம் என்பது தண்டியடிகள் என்னும் நாயனாரது சரித வரலாறும் பண்பும் கூறும் பகுதி. வரிசை முறைப்படி வம்பரா வரிவண்டு சருக்கத்தில் 4வது திருப்புராணமாக தண்டியடிகள் நாயனார் புராணத்தை தெய்வ சேக்கிழார் பெருமான் கூறத் தொடங்குகின்றார். 26 திருப்பாடல்களினால் தண்டியடிகள் நாயனார் புராணத்தை தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளுகின்றார். இனி விரிநூலான பெரிய புராணத்தில் திருவரலாற்றினை நாம் சிந்திக்கலாம். முதல் திருப்பாடல். இப்புராணத்தில் நாயனாரின் திருநாமத்தை கொண்டு இப்புராணத்தின் முதல் செய்யுள் ஆரம்பிக்கின்றது என்ற அமைப்பை தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளியிருக்கின்றார். இதற்கு முன் திருநாவுக்கரசு பெருமான் புராணத்திலே பார்த்தோம். திருநாவுக்கரசு பெருமானது திருநாமத்தை கொண்டு திருநாவுக்கரசுவளர் திருத்தொண்டின் நெறிவாழ என்று அங்கே பார்த்தோம். அதே போன்று இந்த புராணமும் தண்டியடிகள் நாயனாரது திருநாமத்தோடு தெய்வ சேக்கிழார் பெருமானால் இப்புராணம் ஆரம்பிக்கும்படி அருளப்பட்டிருக்கின்றது. முதல் திருப்பாடல். தண்டியடிகள் திருவாரூர் பிறக்கும் பெருமை தவம் உடையார் அண்டவாணர் மறைபாட ஆடும் செம்பொற்கழல் மனத்துக் கொண்ட கருத்தின் அகம் நோக்கும் குறிப்பே அன்றி புறநோக்கும் கண்ட உணர்வு துறந்தார்போல் பிறந்த பொழுதே கண் காணார் என்பது திருப்பாடல். தண்டியடிகள் என்னும் திருநாமம் உடையவர் நம் நாயனார். அவர் திருவாரூரிலே பிறக்கும் பேருடைய பெருமையாகிய முன்னை தவத்தினை உடையவர். திருவாரூரில் பிறக்க முக்தி. எனவே அவ்வாறு திருவாரூரில் பிறத்தல் என்பது தவ முதிர்ச்சியினால் முக்தி பெறும் தகுதி வாய்ந்தவர்களால் தான் முடியும். அப்படிப்பட்டவர்களுக்கே பெருமான் திருவாரூரிலே பிறக்கக்கூடிய திருவருளை வழங்குவார். எனவே திருவாரூரிலே பிறப்பது என்பதே மோட்சத்தை பெற்றுக் கொடுக்கும் தகுதியை கொடுக்கும். தவங்களுளெல்லாம் பெருந்தவம் திருவாரூரில் பிறக்கின்ற தவம். எனவே அந்த பெருந்தவம் பெரும் நன்மையாகிய மோட்சத்தை தரும். எனவே திருவாரூரில் பிறப்பை கொடுக்கும். அத்தகைய திருவாரூரில் திரு அவதாரம் செய்தவர் தண்டியடிகள் நாயனார். எம்பெருமானின் சிவந்த பொன் போன்ற திருவடிகளை மனத்தின் உள்ளே கொண்ட அகக்கண்ணால் காண்கின்ற நோக்கத்தை மட்டுமே கொண்டு திரு அவதாரம் செய்தவர். எனவே வெளியே உலகப் பொருட்களை காணும் நோக்கம் இல்லாததால் புறக்கண் பார்வையாகிய கண்டித உணர்வு வேண்டாம், அதனிலும் பெரிய அகண்டித உணர்வே வேண்டும் என்று புறக்கண் பார்வையை தாமே துறந்து விட்டவர் போல பிறக்கும் பொழுதே கண் காணாதவராக திரு அவதாரம் செய்கின்றார் தண்டியடிகள் நாயனார். பிறந்த பொழுதே கண் காணாதவர். எனவே அகண்டிதமாகிய அகநோக்கே வேண்டும், கண்டித உணர்வாகிய புறக்கண் பார்வை வேண்டாம் என்று எப்பொழுது இதனை துறந்தார் என்றால், அவர் அவ்வளவு முன்னை தவத்தை பெற்றவர். முந்தைய பிறவிகளில் வேண்டி இப்பொழுது இந்த பெருமையை பெற்றவர். மனத்தில் இறைவனது திருவடியை ஊன்றி பதித்து வைத்து அதனையே குறியாக கொண்டு அழுந்தி அறிய வேண்டும் என்ற நோக்கம் கொண்டு திரு அவதாரம் செய்தவர். தேவர்கள் வேத முழக்கங்கள் செய்ய திருவாரூரிலே திருநடனம் புரிகின்ற தியாகேச பெருமானது திருக்கழல் ஒன்றை மட்டுமே தம் அகக்கண்ணில் காண வேண்டும் என்ற நோக்கத்தோடு திருவாரூரில் அவதாரம் செய்தவர். அகத்திலே நோக்கும் நோக்கம் என்றால் இறைவனது திருவடிகளை மட்டுமே தியானிப்பது, இறைவனது திருவடிகளை அன்றி பிற ஒன்றையும் காண்பதில்லை என்ற நிலை.
பிறவி குருடராய் வந்த நிலையினை இத்திருவரலாற்றிலே சமணர்கள் இழிவுபடுத்துவதை பார்க்க இருக்கின்றோம். அதனால் அவர்கள் கெட்டு ஒழிந்தார்கள் என்பதனையும் பார்க்க இருக்கின்றோம். எனவே நாயனார் இவ்வாறு அகக்கண் பார்வை மட்டுமே கொண்டு திருவதாரம் செய்தார் என்ற நிலையினை உலகத்தவர்கள், இச்சரிதம் படிப்பவர்கள் எளிதாக எண்ணி அபச்சாரப்பட்டுவிடக் கூடாது என்பதன் பொருட்டு இவ்வாறு தெய்வ சேக்கிழார் பெருமான் தன்னுடைய தெய்வ கவிநலத்தை வைத்து நாயனாரின் திரு அவதாரத்தின் அந்த உண்மை நோக்கத்தினை நமக்கு காட்டி அருளுகின்றார். அது தெய்வ சேக்கிழார் பெருமானின் திருக்கருணை ஆகும். இனி இரண்டாவது திருப்பாடல். காணும் கண்ணால் காண்பது மெய்த்தொண்டே ஆன கருத்து உடையார் பேணும் செல்வத் திருவாரூர் பெருமான் அடிகள் திருவடிக்கே பூணும் அன்பினால் பரவிப் போற்றும் நிலைமை புரிந்து அமரர் சேணும் அரிய அரிய திருத்தொண்டில் செறியச் சிறந்து உள்ளார். காணுதற்கு உரிய கண்ணினாலே காணப்பெறுவது இறைவரது மெய்த்திருத்தொண்டுதான் என்னும் கருத்து உடையவர் தண்டியடிகள் நாயனார். காணாத கண்களெல்லாம் காணாத கண்களே, காணா கண் வாய் பேசாத பேய்களோடே கண்காள் காண்மின்களோ என்றெல்லாம் திருவாக்குகளில் உணரப்படுகின்றபடி கண்களால் காணுவதற்கு உரியது என்பது சிவபெருமானின் திருத்தொண்டுதான் என்பது உண்மை. எனவே அகக்கண் புறக்கண் எதுவாக இருந்தாலும் பெருமானது திருவடி ஒன்றையே காண வேண்டும், பெருமானது திருத்தொண்டு ஒன்றையே காண வேண்டும் என்றாலும் புறக்கண்ணை விட அகக்கண் மிகுந்த சிறப்பு உடையது. அது ஞானக்கண் என்று போற்றப்படுவது. இறைவனது மெய்த்திருத்தொண்டு ஒன்றையே காண வேண்டும் என்று இங்கே திருப்பாடலிலே வருகின்றது என்றால் முதலில் இச்சை எழும், இறைவனுக்கு திருத்தொண்டு செய்ய வேண்டும், அடியார்களுக்கு திருத்தொண்டு செய்ய வேண்டும் என்று முதலிலே இச்சை எழும். பின்னர் அதன்படி இன்னபடி செய்வோம் என்று கருதி செயல்கள் பின்னே நிகழும். எனவே அவ்வாறு பின்னே செய்யும் செயலுக்கு முன்னே கொள்ளும் இச்சை காரணமாக அமையவே இவ்வாறு தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளியிருக்கின்றார். மெய்த்தொண்டு என்றால் மெய்யினது தொண்டு என்று பொருள்படும். மெய் என்பது சத் எனப்படும் இறைவர். எனவே மெய்த்தொண்டு என்றால் இறைவரது தொண்டு, இறைவருக்கு செய்யப்படும் தொண்டு என்று பொருள்படும். மெய் என்பதனை உடல் என்று எடுத்துக்கொண்டால் மெய்த்தொண்டு என்பது மெய்யினால் செய்யப்படும் தொண்டு, உடலினால் செய்யப்படும் தொண்டு என்ற பொருளையும் தரும். எனவே தண்டியடிகள் நாயனார் பேணுவதற்கு உரிய செல்வத் திருவாரூரில் வீற்றிருந்து அருளும் தியாகேச பெருமானாரின் திருவடிகளையே தாம் மேற்கொண்ட அன்பினாலே துதித்து வழிபடும் நிலைமையினை விரும்பி தியாகேச பெருமானுக்குச் செய்யும் திருத்தொண்டில் உரைப்பு உடையவராக சிறந்து விளங்குகின்றார்.
தேவர்களும் அறிவதற்கு மிகவும் அரிய தொண்டு சிவன் திருத்தொண்டு, அடியார் பணி. பசு புண்ணியங்களை செய்து அதன் காரணமாக ஸ்வர்காதி போகங்களை பெற்று போகத்தை நுகர்பவர்கள் விண்ணுலகத்திலே தேவர்கள். தாங்கள் செய்த அந்த பசு புண்ணியத்தின் பலன் நுகர்ந்து நிறைவான பின் மறுபடியும் பிறவிக்கு வந்து சேர்வார்கள். அதோடு அந்த இன்பங்களுக்கு இடையே பல துன்பங்களையும் அதன் காரணமாகவும் பல பிறவிகளையும் பெறுபவர்கள் தேவர்கள். ஆனால் சிவன் அடியவர்களோ பதிப்புண்ணியத்தினை செய்து பிறவியை நீக்கிக் கொண்டு என்றும் மீளா இன்பநிலை என்ற முக்தித்தன்மையை எய்தும் நிலைமை உடையவர்கள். அந்த முக்தி இன்பம் என்பது தேவர்களுக்கு நெடுந்தூரமாக இருக்கின்ற இன்பம். எனவேதான் இந்த பதிப்புண்ணியம், சிவன் திருத்தொண்டு, அடியார் திருத்தொண்டு என்பது தேவர்களாலும் அறிய முடியாத பெருமை கொண்டது. அத்தகைய தொண்டிலே உரைப்பு உடையவராக சிறந்து விளங்குகின்றார் நம் தண்டி அடிகள் நாயனார். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.